என் வாழ்க்கையில் நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற குறை உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, இனிமே நீங்க நினைச்சது நினைச்சபடியே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நான்கு விதமான முத்திரைகள், ஒரு முத்திரைக்கு பத்து நிமிடங்கள் வீதம், நான்கு முத்திரைகளுக்குமாக சேர்த்து நாற்பது நிமிடங்கள். முத்திரையை செய்யும் பொழுது ஓம் என்ற பீஜத்தை சொல்லிக்கொண்டே செய்து வர அற்புதமான தீர்வு, நீங்க நினைச்சது நடக்கும். முத்திரைகள் செய்து முடித்த உடனே வசம்பு துண்டை கரியாக்கி அந்த கரியை நெத்தியில பூசிக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க நினைச்சதை நடக்கிறத பார்க்க முடியும். என்ன பண்ணணும்? முதலில் ஆகாய முத்திரை, இரண்டாவது சங்கு முத்திரை. இது தனிச்சங்கு என்று சொல்வார்கள். சங்கு முத்திரை பெருவிரலை சுண்டு விரலின் கடைசி ரேகையில் வைப்பது சங்கு முத்திரை. மூன்றாவது பிராண முத்திரை, நான்காவது ஆதி முத்திரை. இந்த நான்கு முத்திரைகளையும் தொடர்ந்து செய்து வர நீங்க நினைச்சது நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். குருவே சரணம்.